ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு, தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் ஆறாம் அத்தியாயத்தின் சுருக்கம். தேவர்கள் தங்களுடைய பிரார்த்தனைகளை பகவானிடம் சமர்ப்பித்த போது பகவான் கிருஷ்ணர் எப்படி அவர்கள் முன் தோன்றினார் என்பதை இந்த அத்தியாயம் விளக்குகிறது. முழுமுதற் கடவுளின் அறிவுரையை பின்பற்றி கடலிலிருந்து அமிர்தத்தை கடைந்தெடுக்கும் நோக்கத்திற்காக தேவர்கள் அசுரர்களுடன் இடைக்கால சமாதானத்தை மேற்கொண்டனர். தேவர்களால் முந்திய அத்தியாயத்தில் செய்யப்பட்ட பிரார்த்தனைகளின் காரணத்தால் பகவான் க்ஷீரோதகசாயி விஷ்ணு தேவர்களிடம் திருப்தியடைந்து அவர்கள் முன் தோன்றினார். பகவானுடைய தெய்வீகமான உடலின் பிரகாசத்தால் தேவர்கள் கிட்டத்தட்ட குருடர்களாகவே ஆகிவிட்டனர். ஆகவே முதலில் பகவானது திருமேனியின் பாகத்தை அவர்களால் காண முடியவில்லை. ஆனால் சிறிது நேரத்திற்கு பின் பிரம்மாவால் பகவான் கிருஷ்ணரை காண முடிந்த போது அவர் சிவபெருமானுடன் சேர்ந்து பகவான் கிருஷ்ணரிடம் பிரார்த்தனைகள் செய்ய ஆரம்பித்தார். பிரம்மதேவர் கூறினார், இப்பிறப்பு இந்த பிறப்பு இறப்புக்கு மேற்பட்ட பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் நித்தியமானவர் ஆவார். அவருக்கு பௌதீக குணங்கள் இல்லை. இருந்தாலும் அவர் எல்லையற்ற மங்களகரமான குணங்களை கொண்ட கடலாவார். அவர் மிக மிக சூட்சுமமானதை காட்டிலும் சூட்சுமமானவரும் கண்ணுக்கு புலப்படாதவரும் ஆவார். மேலும் அவரது ரூபம் நம்முடைய கற்பனைக்கும் எட்டாததாகும். எல்லா தேவர்களுக்கும் அவர் வழிபாட்டுக்கு உரியவராவார். அவருடைய உருவத்தினுள் எண்ணிலடங்காத பிரபஞ்சங்கள் உள்ளன. ஆகவே அவர் காலம், இடம் அல்லது சூழ்நிலைகளால் இந்த பிரபஞ்சங்களில் இருந்து ஒருபோதும் பிரிக்கப்படுவதே இல்லை.
பகவான் கிருஷ்ணர் தலைமையானவரும் பிரதானமும் ஆவார். அவர் ஜட சிருஷ்டியின் ஆரம்பமாகவும் நடுவாகவும் முடிவாகவும் இருந்த போதிலும் மாயாவாதி தத்துவவாதிகளால் கற்பனை செய்யப்படும் அத்வைத கருத்து செல்லாததாகும். முழுமுதற் கடவுள் தமக்கு கீழ்ப்படிந்துள்ள பகிரங்க சக்தியின் வாயிலாக மொத்த ஜடத்தோற்றத்தையும் ஆட்சி புரிகின்றனர். அவரது நினைத்தற்கரிய தெய்வீக நிலையின் காரணத்தால் அவரே எப்போதும் ஜட சக்தியின் எஜமானராக இருக்கிறார். முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் அவரது பல்வேறு உருவங்களில் இந்த ஜட உலகத்திற்குள்ளும் கூட எப்போதும் இருக்கிறார். ஆனால் ஜட குணங்களால் அவரை தொட முடியாது. ஸ்ரீமத் பகவத்கீதையில் அளிக்கப்பட்டுள்ளதைப் போன்ற அவரது உபதேசங்களால் மட்டுமே அவரது நிலையை ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பத்தாம் அத்தியாயம் பத்தாவது பதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதைப் போல ததாமி புத்தி யோகம் தம். புத்தி யோகம் என்பது பக்தி யோகம் ஆகும். பக்தி யோகத்தின் வாயிலாக மட்டுமே ஒருவரால் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை தெரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஆறு அத்தியாயம் சாரி ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஆறு தேவாசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு என்னும் தலைப்பில் இந்த அத்தியாயத்தின் சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.